வந்து திமுக ஆட்சியில தான் பெண்கள் வந்து ரொம்ப பாதுகாப்பா இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது அப்படின்னு சொல்றாங்களே, இது எந்த அளவுக்கு உண்மையா பாக்குறீங்க?
இப்போ சீமான் பெரியப்பா எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு பெண்ணை வந்துட்டு ஒருத்தன் தொடுறான் அப்படின்னா, அவனை உன்னை கற்பழிச்சுட்டான் அப்படின்னா அந்த பொண்ணோட சடலத்தை அப்படியே வச்சுட்டு அவனை தூக்கு, ஃபர்ஸ்ட் அவனுக்கு மரண தண்டனை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த பெ- இந்த பெண்ணை போயிட்டு புதைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்ப இருக்கிற ஆளுங்கட்சியில இருக்கிற இதா இருக்கட்டும், இது வரைக்கும் தமிழ்நாட்டை ஆளுண்ட இதா இருக்கட்டும், இப்ப வே- வேற வேற நாட்டுல எல்லாம் பார்த்தோம்னா பெண்களுக்கு எதனா ஒரு இதுனா அவனை வந்து சுட்டு கொன்னுட்டு அதுக்கப்புறம் அந்த மாதிரி தண்டனை தான் அங்க இருக்கு. ஆனா இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவனை புடிப்பானுங்க, கொஞ்ச நாள் அங்க இங்கேயும் வச்சுட்டு வண்டியில எங்கேயும் சுத்துவானுங்க, கோர்ட்டுக்கும் கிட்டுக்கும் போயிட்டு போயிட்டு வருவானுங்க, ஜாமீன் எடுத்துட்டு மூணு மாசத்துலயே நாலு மாசத்துலயே வெளில வந்துருவாங்க. இதுல எங்க இருக்கு பெண் பாதுகாப்பு? இதுக்கு முன்னாடி நடந்த ஸ்ரீமதி வழக்குல அதுல வந்துட்டு எவன் அந்த குற்றத்தை செஞ்சானோ அவனுக்கான முடிவு அப்படிங்கறது இப்போ வரைக்கும் கொடுக்கப்படல. அந்த வழக்கு இன்னும் நிலுவையில அப்படியே போயிட்டு தான் இருக்கு. இப்போ கோயம்புத்தூர்ல ஒரு பெண்ணுக்கு வந்துட்டு ஒரு ஆசிரியர் வந்துட்டு க பள்ளியில ஒரு பத்தாவது படிக்கிற பொண்ணுக்கு பாலியல் வ- வன்கொடுமை வந்துட்டு செஞ்சிருக்கான். அதுக்கு எந்த ஒரு ஒரு நடவடிக்கையும் இவங்க எடுக்கல. இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தஞ்சாவூர்ல ஒரு பிசிக்ஸ் வாத்தியாரு அவங்க அந்த அவன்கிட்ட படிக்கிற ஒரு பொண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்துருக்கான். அதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத அரசு அரசு தான் இந்த திமுக அரசு. இதுல எங்க இருக்கு பெண்களுக்கான பாதுகாப்பு? இதே ரோட்டுல இதே ரோட்டுல நைட்டு பன்னெண்டு மணிக்கு நான் நடந்து வர முடியுமானா வர முடியாது. அதுல எங்க பெண் பாதுகாப்பு இருக்கு? ஒரு பெண் இருக்கா அப்படின்னா யாரோட துணையும் இல்லாம அவளால ரோட்ல நடக்க முடியும். யாரோட துணையும் இல்லாம இங்க இருந்து ஒரு இடத்துக்கு போயிட்டு வர முடியும்னா சரிங்களா. நான் இங்க இருந்து இங்க இருந்து தஞ்சாவூர் போயிட்டு வரதுக்குள்ள எங்க அம்மா வந்துட்டு இப்ப போன் அடிச்சு போன் அடிச்சு கேக்குறாங்க, என்னாச்சு ஏதாச்சுன்ட்டு. அந்த மாதிரி ஒரு ஒரு பதட்டத்தோடயே தான் வச்சிருக்காங்க. அந்த அரசு தான் இந்த திமுக அரசு. பெண்களுக்கு பாதுகாப்புங்கிறது சுத்தமா கிடையாது, கிடையவே கிடையாது. இப்போ பெண்களுக்கு பாதுகாப்பு நாங்க வந்துட்டு பெரியார் வழியில குடுக்குறோம் அப்படின்ட்டு இப்ப திமுக அரசு சொல்லுது. ஒரு மீட்டிங்லயாவது பெண்கள் போயிட்டு நிம்மதியா வந்துட முடியுமா? இப்ப திமுக கூட்டத்துல பெண்கள் போயிட்டு நிம்மதியா வந்துட முடியுமா? பெண்களுக்கு பாதுகாப்புன்னு ஒண்ணு திமுக அரசுல இருந்துச்சுன்னா அந்த அங்க எத்தனை பெண் வேட்பாளரை நிப்பாட்டி இருக்காங்க? இருந்திருந்தா நீங்க வந்துட்டு பெண் சுதந்திரத்தை தரீங்க அப்படின்னு நாங்க ஏத்துக்கலாம். ஒரு வேட்பாளர் கூட கிடையாது. அவங்க குடும்பத்துல இருக்கிற பெண்கள் மட்டும்தான், இந்த கனிமொழி போன்றவர்கள் மட்டும்தான் அங்க வந்துட்டு ஒரு வேட்பாளராவோ ஒரு பேச்சாளராவோ இருக்க முடியும்.
அங்க திமுக கொடுக்க முடியாத பெண்களுக்கான பாதுகாப்பு நாம் தமிழர் கட்சி கொடுக்குதுன்னு எப்படி நம்புறீங்க?
இப்போ இந்த இந்த கூட்டத்தையுமே நம்ம எடுத்துக்கோமே. இந்த கூட்டத்துல நான் போனேன்னா ஆண்கள் எல்லாரும் எந்திரிச்சு ஒரு அண்ணன் மாரா நம்மள பாப்பாங்க, ஒரு அப்பா மாரா நம்மள பாப்பாங்க. அந்த கூட்டத்துக்கு போனா அப்படி நடக்காது. இப்ப நான் போனேன் அப்படின்னா இருக்கிற எல்லாரும் எந்திரிச்சு நம்மளுக்கு இடம் கொடுப்பாங்க. அதுதான் சீமான் பெரியப்பா சீமான் பெரியப்பா கத்து கொடுத்திருக்கிற ஒரு இது.